ஓம் நமோ நாராயணாய. ஜெய் ஸ்ரீ குரு கிருஷ்ணானந்தா. நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் கோவை பாலவிஜயகுமாரனின் பணிவான வணக்கங்கள். போன எபிசோடில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், காரி என்ற வாலிபன் இமயமலைக்கு சென்று கிருஷ்ணானந்தராக மாறி அவர் சொந்த ஊரான உலிக்கலுக்கு வந்து சேர்ந்து விட்டார். இனி அவர் வாழ்க்கையில் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது, எப்படி அவர் பாலமலசாமியானார் அப்படி என்ற விஷயங்களை பார்க்கலாமா? வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம்.
19 வயதில் பிறப்பிடத்தை விட்டு சென்ற காரி என்ற சாதாரண வாலிபன் சுவாமி கிருஷ்ணானந்தாவாக புது அவதாரம் தரித்து தனது 49ஆம் வயதில் நீலகிரியில் விஜயம் புரிந்தார். அது 1962ஆம் ஆண்டு.
நீலகிரியில் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக பசுமை நிறைந்த தேயிலை தோட்டங்களுக்கு நடுவில் உள்ள உலிக்கல் என்னும் ஊர்.
குருவின் ஆணைக்கு இணங்க கிருஷ்ணானந்தர் தனது சொந்த ஊரான உலிக்கல் வந்து அடைந்தார். இந்த கிராமத்தில் ஒரு அம்மன் கோவில் உள்ளது. கிருஷ்ணானந்தர் அந்த அம்மன் கோவில் வளாகத்தில் வந்து அமர்ந்து கொண்டார். அந்த வழியாக வந்த ஒரு நபர் அவரை பார்த்து வியந்தார்.
ಇತ್ತ ಒಂದು ಕೋವಣ ತುರುವಿ ನಂಗೆ ಅಟ್ಟಿ ಬಂದು ಕುಳಿದಿದ್ದಾನೆಯೇ, ಇವಕ್ಕೆ ದಾಲ ಇದ್ದಾರ? ಸರಿ, ನಂಗ ಹಟ್ಟಿ ಗವಡಸಾರ ಹೋಗಿ ಹೇಗುವ
என்று நினைத்தபடி ஊர் தலைவரை பார்த்து சொன்னார்.
ದಾರೋ ಒಂದು ಕೋಣ ಕೊಟ್ಟಿರೋ ಒಂದು ತುರವಿ ನಂಗ ಗುಡಿ ಇದೋಗೆ ಮಾರಿಮನ್ ಗುಡಿದೋಗೆ ಬಂದು ಕುಳಿದಿದ್ದಾರೆ ಕೂಡ. ಅವಕ್ಕೆ ದಾರಂದ ಅರಿವಿಲ್ಲ, ಬಂದು ನೋಡಬಾರಿ, ದಾಡಿ ಬೀತು ತ ಅಪ್ಪರ ಒಂದು ತುರವಿ ಮಾಕಿದ್ದಾರೆ.
அப்படியா? சரி, ನೋಡಬಾರಿ
என்று சொன்னபடி அவரும் அங்கு வந்து பார்த்தார். அதற்குள் ஊரில் விஷயம் பரவிவிட்டது. ஊர் மக்களும் ஒன்று கூடினர்.
ஊரே ஒன்று கூடி வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தது. அந்த கூட்டத்தில் ராமாகவுடர் என்னும் ஒருவரும் இருந்தார். அவர் கிருஷ்ணானந்தரை பார்த்து,
ಕಾರಿತಾನು
என்று கேட்க, கிருஷ்ணானந்தரும் ஆம் என்னும் வகையில் தன் தலையை அசைத்தார். இந்த ராமாகவுடர் கிருஷ்ணானந்தருடன், அதாவது சிறுவயதில் காரியோடு விளையாடிக் கொண்டு இருந்தவர்களில் ஒருவராவார். ஆதலால் காரியை அவரால் அடையாளம் கண்டுகொள்ள முடிந்தது.
30 ವರ್ಷ ಹಿಂದೋಡು ನಂಗೆ ಹಟ್ಟಿಗೆ ಬಂದುದಾರಿಯೇ ಕಾರಿ. ಅದು ಒಂದು ಸಾಮ್ಯರ್ಯ ಇತ್ತೆ ಒಂದು ಕೋವಣ ತೊರವಿಯ ಬಂದು ಹಟ್ಟಿಗೆ ಬಂದಿದಾರಿಯೇ
என்று ஊர் மக்கள் பேசிக்கொண்டனர். 30 வருடங்கள் கழித்து வந்த கிருஷ்ணானந்தருக்கு அவருடைய தாய்மொழியான படுகா மொழி பேச மறந்து விட்டது. ஆகையால் அவர் ஹிந்தியில் ஊர் மக்களுடன் பேச ஆரம்பித்தார். ஊர் மக்களுக்கு ஹிந்தி புரியவில்லை. கிருஷ்ணானந்தர் ஆங்கிலத்தில் பேச ஆரம்பித்தார். ராமாகவுடருக்கு ஆங்கிலம் சற்று தெரியும். ஆகையால் அவர்கள் இருவர் நடுவில் பேச்சுவார்த்தை நடந்தது.
ಸರಿ ಸ್ವಾಮಿ, ಬಾರಿ ಮನೆಗೆ ಒಪ್ಪ.
அதற்கு கிருஷ்ணானந்தர் வீட்டுக்கு வர மறுத்தார்.
ನಂಗೆ ಹಟ್ಟಿ ಕೃಷ್ಣ ಗುಡಿದೋಗಿಯೇ ಸ್ವಾಮಿ ತಂಗಿಲಿ.
கிருஷ்ணானந்தர் அந்த ஊரில் இருக்கும் கிருஷ்ணன் கோவிலில் தங்கிவிட்டார்
ಎಂಬುದು ಕುಡುಪುದುಗೆ ಏದಾவது ಬೇಕಾ ಸ್ವಾಮಿ
என்று ராமாகவுடர் கேட்க, கிருஷ்ணானந்தர்
Some milk and banana. Enough.
என்று ஆங்கிலத்தில் சொன்னார். உடனே ராமாகவுடர் பால் மற்றும் பழத்தை கொண்டு வந்து அவரிடம் அன்புடன் கொடுத்தார். கிருஷ்ணானந்தரும் அதை வாங்கி பருகினார். அந்த ஊர் மக்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். இப்படி ஒரு அவதார புருஷனை பெற்றெடுக்க அந்த ஊர் மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். கிருஷ்ணானந்தர் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீராடி இறைவனை துதிக்க ஆரம்பித்து விடுவார். மற்ற நேரங்களில் அவர் கீதையை படித்து கொண்டு இருப்பார். மற்றும் அங்கு உள்ள குழந்தைகளுக்கும் அதை புரிய வைத்து கொண்டும் இருப்பார். இப்படியே காலம் சென்று கொண்டு இருந்தது.
படுக மொழி கிருஷ்ணானந்தரின் தாய்மொழி அல்லவா? மறந்தாலும் மறுபடியும் கூடிய விரைவில் பழக்கத்திற்கு வந்துவிடுமே. அதுதான் கிருஷ்ணானந்தர் கூடவும் நடந்தது. இப்போது கிருஷ்ணானந்தர் படுக மொழியை புரிந்து கொள்ளவும் பேசவும் ஆரம்பித்து விட்டார். நீலகிரியில் மானிஹாடா மஞ்சக்கொம்பை மற்றும் அதற்கு அருகாமையில் உள்ள ஹாலட்னே ஹல்லாடி என்னும் ஊர் பெரியோர்கள் ஒன்று சேர்ந்து அம்மன் கோவில் ஒன்றை கட்ட வேண்டும் என்று முடிவு செய்தனர். இதற்கு ஹல்லாடியைச் சேர்ந்த கார்தோணரும் வெள்ளேகவுடரும் மற்றும் மானிஹாடாவைச் சேர்ந்த திப்புசாமியும் லட்சுமணகவுடரும் ஒன்று கூடி மஞ்சக்கம்பையில் ஒரு இடத்தை தேர்வு செய்தார்கள். ஹல்லாடியைச் சேர்ந்த கார்தோணர் பற்பல ஹட்டிகளுக்குச் சென்று கீர்த்தனைகளை செய்தும் மடிப்பிச்சை எடுத்தும் கோவிலை கட்ட நிதியை திரட்டினார். பிறகு பெரியவர்கள் அனைவரும் சேர்ந்து கோவில் பணிகளை ஆரம்பித்தனர். உலிக்கல்லைச் சேர்ந்த மக்கள் இந்த மஞ்சக்கொம்பை என்னும் ஊரில் குடியேறி இருந்தனர். உலிக்கல்லில் இருந்து இங்கு குடிபெயர்ந்தவர்களில் ஒருவர் அந்த ஊர் தலைவரிடம் வந்து,
ಸ್ವಾಮಿ, ಎಂಗ ಹಟ್ಟಿಯ ಒಂದು ಸ್ವಾಮಿಯರು ಇಲ್ಲಿ ಇಮಯಮಲೆಯಿಂದ ಬಂದಿದ್ದಾರೆ. ಕುನ್ನ ವಯಸ್ಸದೋಗೆ ಹಟ್ಟಿ ಬಿಟ್ಟು ಹೋದ ಸ್ವಾಮಿ ಇಂದು ತಿರುಗಿ ಬಂದಿದ್ದಾರೆ 30 ವರ್ಷಕ್ಕಿಂದೋಡು.
ಅಲ್ಲೇ ಅಪ್ಪರ ಶಕ್ತಿವಾಯ್ದ ಸ್ವಾಮಿಯಾರು ಇದ್ದಾರೆ, ನಿಂಗೆ ಬಂದು ಸ್ವಾಮಿ ಸ್ವಲ್ಪ ನೋಡಿ
என்று சொல்ல மஞ்சக்கொம்பை தலைவர்,
ಅತ್ತೆಯ ಅತ್ತಂದಿಲ್ಲ ಅಪ್ಪರ ಒಂದು ಶಕ್ತಿಯಾದ ಒಂದು ಸಾಮಿಯ ಇದ್ದಾರ ಮಕ್ಕೆ ಪೋಯ್ ನೋಡುವ
என்று சொல்லிவிட்டு உலிக்கல் வந்து கிருஷ்ணானந்தரை தரிசிக்கின்றனர். அப்போது அவர்களுக்கு கிருஷ்ணானந்தர் மேல் மிக பக்தியும் மரியாதையும் உருவாகிறது. கிருஷ்ணானந்தரின் முகத்தில் ஒரு தேஜஸை பார்த்த அவர்கள் கிருஷ்ணானந்தரை பார்த்து,
ನಿಂಗೆ ಕಂಡಿಪ ಎಂಗ ಮಂಜಕೆಂಬೆಗ ಎಂಗ ಗುಡಿ ಕೆಟ್ಟಿಂದಿದ್ಯೋ, ನಿಂಗೆ ಬಂದು ಅಲ್ಲಿ ನೋಡಿ ಇಬ್ಬುದೊಂದಿಗೆ ಎಂಗ ಕೇತಂದಿದ್ದಿ. ಹಿಂಗ ಕಟ್ಟುವ ಗುಡಿಗ ನಿಂಗೆ ತಲೆಮೆ ತಾಂಗಿ ನಿಂಗೆ ತಲೆಮೆದೋಗಿ ಕುಂಭಾಭಿಷೇಕ ಮಾಡಿ ತಪ್ಪುದೊಂದಿಗೆ ಎಂಗ ಕೇತಂದಿದ್ಯೋ.
அதற்கு கிருஷ்ணானந்தர் புன்னகைத்தபடி,
ಸರಿ, ನಾ ಬನ್ನೆ
என்று சொல்லிவிட்டு அவர்களுடன் மஞ்சக்கொம்பை வந்து அடைந்தார். அங்கு அவர் தியானத்தில் அமர்ந்து திவ்ய திருஷ்டியில் பார்த்தபோது அவருக்கு அங்கு ஒரு மாபெரும் சக்தி அம்மன் வடிவில் இருப்பதை உணர்ந்தார்.
பிறகு அவர் மஞ்சக்கொம்பை மக்களிடம்,
ಒಂದು ಹೆತ್ತೇಮ ಕುಲುದು ನಿಂಗೆ ಕಷ್ಟ ಎಲ್ಲವ ತೀರಿಯ, ಅಂಜಬೇಡಿ. ಇಲ್ಲಿ ಹೆತ್ತೇಮ ಕುಲುದು ಕಾಲ ಕಾಲಗ ನಂಗ ಮಕ್ಕಳೆಲ್ಲಾಗ ಅರುಳಾಸಿ ತಂದಿಯ, ನಿಂಗ ಅಂಜಬೇಡಿ.
இதை கேட்ட ஹல்லாடி மற்றும் மஞ்சக்கொம்பை மக்கள் மிகவும் சந்தோஷமடைந்தனர். அங்கு உள்ள பெரியவர்கள் கிருஷ்ணானந்தரை அவர்கள் வீட்டிற்கு அழைத்தனர்.
ಸ್ವಾಮಿ, ಬಾರಿ ನಂಗ ಮನಗ ಓಪ.
அதற்கு கிருஷ்ணானந்தர்,
ದಾರು ಮನೆಗೂ ಬಪ್ಪುದುಗೆ ನನಗೆ ಉತ್ತರವಿಲ್ಲ, ನಾ ಬುಡಿವೇ ದೊಣ್ಣ
என்று சொல்ல, அவருக்கு கோவில் கட்டும் இடத்திற்கு அருகில் ஊர் மக்கள் ஒரு குடிசை அமைத்து கொடுத்தனர். கிருஷ்ணானந்தரும் அந்த குடிசையிலேயே தங்கிவிட்டார். பிறகு என்ன, உற்சாகமாக கோவிலை கட்டி முடிக்கும் பணிகளை மும்மரமாக நடத்த ஆரம்பித்தனர். கோவிலும் கட்டி முடிக்கப்பட்டது. அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடத்த ஈரோடு பவானி அருகில் உள்ள கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோவிலுக்கு வந்து பவானி ஆறும் காவேரி ஆறும் கூடும் இடமான முக்கூடல் என்னும் இடத்தில் இருந்து பிரதான கும்ப தீர்த்தத்திற்காக குடத்தில் புனித ஆற்று நீரை அவர்கள் நிரப்பிக் கொண்டு வந்தனர். ஆனால் வரும் வழியில் வாகனத்தில் வைத்து இருந்த குடம் ஆடியதால் ததும்பிய குடத்தில் இருந்த நீர் கிட்டத்தட்ட பாதி கீழே சிந்திவிட்டது. மஞ்சக்கம்பை வந்த பிறகுதான் அந்த குடத்தில் இருந்த நீர் குறைந்து விட்டது என்பது அவர்களுக்கு தெரிய வந்தது. ஊர் பெரியவர்கள் கவலை கொள்வதை பார்த்த கிருஷ்ணானந்தர்,
ಏಕ ಮೊಗ ಮೆಲ್ಲ ಹಿಡ್ದ
என்று கேட்டுவிட்டு குடத்தை பார்த்தார்.
ನಿಂಗ ತವಲಪಡಬೇಡಿ
என்று சொல்லிவிட்டு தனது இரு கைகளையும் அந்த குடத்தின் மீது ஒன்றின் மீது ஒன்றாக வைத்து ஆகாயத்தை பார்த்தபடியே தியானித்தார். சிறிது நேரம் கழித்து தனது கைகளை எடுத்துவிட்டு,
ಈಗ ನೋಡಿವಿ
என்றார். என்ன அதிசயம்! குடம் முழுமையாக நிரம்பியிருந்தது. அங்கு இருந்தவர்களுக்கு பெரிய ஆச்சரியம். இந்த நிகழ்வுக்கு பிறகு மக்கள் மனங்களில் கிருஷ்ணானந்தருக்கு அதீத மரியாதையும் நம்பிக்கையும் பக்தியும் கூடிவிட்டது. சிறியவர் பெரியவர் என்று பாராமல் அனைவரும் கிருஷ்ணானந்தரிடம் ஆசிகள் பெற்றனர்.
மக்கள் அவரை சுவாமி கிருஷ்ணானந்தர் என்றும் ஐயன் என்றும் அழைக்க ஆரம்பித்தனர். 1963ஆம் ஆண்டு அந்த கோயில் ஈரமாசி எத்தை அம்மன் என்ற பெயரில் கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. பிறகு கிருஷ்ணானந்தரின் முன்னிலையில் யாகங்களும் பூஜைகளும் செய்யப்பட்டு வெகு விமரிசையாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
ನಿಂಗ ತಿಂಗು ತಿಂಗುವ ಅಮಾವಾಸ್ಯೆ ಜನದೋಗ ಅಮ್ಮಗ ಬಂದು ಪೂಜೆ ಮಾಡಿವಿ.
ಸ್ವಾಮಿ, ನಿಂಗವೇ ಈ ಪೂಜೆ ತಿಂಗುವ ಪೂಜೆ ಬಂದು ಮಾಡಿತಾರಿವಿ.
ಸರಿ, ಅತಂದ್ರೆ ಸರಿ. ನಿಂಗ ಎನ್ನ ತಿಂಗು ತಿಂಗುವ ಬಂದು ಕೂಟಿನ್ ಬರ್ಪದ ಇಂಗದ ಮುಡಿದರವ. ಎನಗ ಬೇರೆ ಕೆಲ್ಸ ಅಧಿಕ ಜಾಸ್ತಿ ಅಡದ. ಇಲ್ಲೇ ಕೂಟಿನ್ ಬಾರಿ ಮಾಡಿಕನ.
ಸ್ವಾಮಿ, ನಿಂಗೆ ಎಲ್ಲಿ ಇಕ್ಕರೋ ಅಲ್ಲಿ ಕೊಂಡು ಹೆಂಗ ನಾನು ನಿಂಗೆ ಕೂಟಿನ್ ಬಂದು ನೀವು.
உலிக்கல்லில் ஒரு நாள் கிருஷ்ணானந்தர் அவருக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு நபரிடம்,
ಕೊಂಗು ಮಂಡಲದೊಗೆ ಸ್ವಯಂಭ ಒಂದು ಶ್ರೀಮನ್ ನಾರಾಯಣ ಗುಡಿ ಎಲ್ಲಿಯೋ ಮಲವದಾಗ ಹಡದೆ ಎಂಬವೆ. ಆ ಗುಡಿ ಎಲ್ಲಿ ಹಡದೆ ನೀ ಅರ್ದೆಯಾ?
என கேட்க, அந்த நபரும்,
ಸ್ವಾಮಿ, ನಾ ಅರ್ದ ಸ್ವಾಮಿ, ಆ ಗುಡಿ ಅಡುವೆಡೆ ನಾ ಅರ್ದ.
ಆ ಗುಡಿ ಹೆಸರು ಏನ?
ಆ ಗುಡಿ ಹೆಸರು ಪಾಲಮಲೆ ಅಂದಾರ ಸ್ವಾಮಿ.
என்றதும் கிருஷ்ணானந்தர்,
ಓ, ಇದು ತ ಎನ್ನ ಗುರುನಾಥರೇ ಇದ ಕರ್ಮ ಭೂಮಿಯೋ
என்று நினைத்தபடி,
ನಾ ಉಡನೆ ಆ ಗುಡಿಗೆ ಹೋಗಬೇಕು ಹೇಳಿ ಎನ್ನ ಕೂಟಿಂದು ಅರಿಯ.
ಸರಿ ಸ್ವಾಮಿ, ಧಾರಾಳವ ನಾ ಕೂಟಿಂದು ಅನ ಸ್ವಾಮಿ. ನಂಗ ಈ ಪಿಲ್ಲೂರು ಡ್ಯಾಮ್ ದಾರಿ ನಂಗ ಆ ಗುಡಿಗೆ ಹೋಯ್ಬಿಡಕ್ ಸ್ವಾಮಿ.
ಅತ್ತಂದಲೇ ಸರಿ, ನಂಗ ಹೋಪ
என்று சொல்லி உலிக்கல்லில் இருந்து பில்லூர் வழியாக மலைப்பாதையில் இருவரும் கிளம்பிவிட்டனர். அவர்கள் பாலமலை வந்து அடைந்தனர். அன்று சித்திரா பௌர்ணமி.
அன்பர்களே, அடுத்த பாகத்தில் நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள், பாலமலை வந்த கிருஷ்ணானந்தர் பாலமலசாமியாக எப்படி மாறினார், அதன் பிறகு என்னென்ன விஷயங்கள் நடந்தது, அவர் என்னென்ன மகிமைகளை செய்து காட்டினார், மக்களை எப்படி காப்பாற்றுகிறார் என்பதையெல்லாம் காணப்போகிறீர்கள். அதுவரை சற்று பொறுங்கள். அடுத்த வரும் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அந்த தொடரையும் காணலாம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் கோவை பாலவிஜயகுமரன். நன்றி, வணக்கம்.